ரெட்ஹில்ஸ் சரௌண்டிங்கில் இருக்கிற நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்துலாமா?
நம்ம ரெட்ஹில்ஸ் ஏரியாவை சுற்றி இருக்க நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இது வரைக்கும் நம்ம குடும்ப தேவைகளுக்காகவோ இல்லை நம்மளோட தேவைகளுக்காகவோ பண்ணுற செலவுகளில் வச்சு நமக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இருந்தது கிடையாது. அது வந்து வெறும் செலவாக மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த மாதிரியான செலவுகளை வந்து நாங்கள் வந்து லாபமாக மாற்றணுன்ற மாதிரி ஒரு பிளானை வந்து உருவாக்கி ரன் பண்ணிட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சலூன் சர்வீஸ் இருக்குது. லேடிஸு ஜென்ஸு ரெண்டு பேருக்குமே ஒரு மேக்கப்பாக இருக்கட்டும், ஒரு ஃபேஷியலாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு hair straightening, hair spa, bleach, facial, pedicure, manicure, hair cut, shaving, இந்த மாதிரி லேடிஸு ஜென்ஸ் ரெண்டு பேரும் எந்த சர்வீஸுமே வந்து இருக்குது.
Pedicure,
அப்புறம் வந்துட்டு டிவி சம்மந்தமான மெக்கானிக்கல் சர்வீஸு, ஏசி சம்மந்தமான மெக்கானிக்கல் சர்வீஸு, அப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, வீடாக இருந்தாலும் சரி கடையாக இருந்தாலும் சரி இந்த சர்வீஸ் கிடைக்குது. அப்புறம் வந்துட்டு
lab lab
ஆமாம் லேபு, உங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எதாவது தேவைப்படுது, இல்லைன்னா வந்துட்டு ஒரு எக்ஸ்ரே எதனா எடுக்கணும் அப்படின்னா நம்ம ரெட்ஹில்ஸில் வந்துட்டு ஏரோ லேப் இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அதில் நீங்கள் போய் எடுத்தாலும் அதே ரேட்டு தான், எங்கள் மூலிமா போகும்போது உங்களுக்கு வந்து அதே ரேட்டு தான். ஆனால் நீங்கள் டேரெக்டாக போகும்போது அதில் உங்களுக்கு வந்து எந்த லாபமே கிடைக்காது. எங்கள் மூலமாக போகும்போது அதில் வந்து எங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதை வச்சு நாங்கள் நாங்கள் மட்டும் எடுத்துக்க போகிறதில்ல, எங்களுக்கு கிடைக்கிற லாபத்தை நாங்கள் வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுவோம். ஷேர் பண்ணுற மட்டும் இல்லாமல் அந்த லாபத்தையே சேர்த்து வச்சு அதை வந்து எங்களோட பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வர லாபத்தை அதில் யாரெல்லாம் மெம்பர் ஆகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுற மாதிரியான பிளான் தான் இது. இப்போ பொருளில் பார்த்தீங்கன்னா
nighty, T-shirt
மெடிசல் மெடிசன் இருக்குது. அப்புறம் வந்துட்டு லேடிஸ்க்குள்ள நைட்டி, ஜென்ஸுக்குள்ள டிஷர்ட்டு, அப்புறம் மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி, இது உங்களுக்கு வந்து அந்த நான்வெஜ் ஐட்டம் எது தேவைப்பட்டாலும் வந்து என்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
contact பண்ணலாம்.
நீங்கள் வெளியில் என்ன ரேட்டு வாங்குறீங்களோ அதே ரேட்டு தான் நாங்களும் தருவோம். வருமானம் தரேன்றக்காக வந்து ரேட்டை வந்து அதிகமாக வச்சு ஏமாத்துற வேலைலாம் இருக்காது. நீங்கள் வெளியேயும் ரேட் விசாரிச்சுங்க, எங்கிட்டும் ரேட் விசாரிச்சுக்கோங்க. யார்கிட்ட கம்மியாக இருக்கோ அவங்கள்ட்ட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள்கிட்ட வாங்கும்போது வந்து நீங்கள் இப்போ அதே ரேட்டில் இருக்கணுன்றது தான் எங்கள் ஆசை. அந்த ரேட்டில் கொடுத்து அதுலேயே வந்து ஒரு லாபத்தை தான் நாங்கள் உருவாக்கணுன்றது தான் எங்களோட பிளான். அதனால் வந்து நீங்கள் ரேட்டு வெளியேயும் செக் பண்ணிவிட்டு எங்கள்கிட்டையும் செக் பண்ணிட்டு ரெண்டு பேர்ட்டையும் ஒரே ரேட்டாக இருந்தால் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க. எங் எங்கள்கிட்ட வாங்குறதுனால வந்து உங்களுக்கு என்ன லாபம்னா, நீங்கள் வெளியில் வாங்கும்போது அந்த லாபம் வந்து யாரோ ஒருத்தருக்கு தான் போகுது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கும்போது அந்த லாபத்தை வந்து நாங்கள் மட்டும் எடுத்துக்க போகிறதில்ல, எங்களுக்கு கிடைக்கிற லாபத்தை உங்களுக்கும் ஷேர் பண்ணி அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் வர லாபத்தை வந்து நம்ம எல்லாருமே வந்து ஷேர் ஷேர் பண்ணி எல்லாருமே நம்மளோட வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றது தான் எங்களோட முயற்சி.
அதை உயர்த்துறோம்.
அதனால் வந்து உங்களுக்கு எந்த சர்வீஸாக இருந்தாலும் சரி, எந்த பொருள் தேவைப்பட்டாலும் சரி, எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இதை பற்றி ஃபுல் வீடியோ வந்து நாங்கள் வந்துட்டு எங்களோட ஆர்டிடி ஃபேமிலிஸு யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதிலேயே பார்த்தீங்கன்னா விளக்கமாக வந்து புரியும். இதில் வந்து நீங்கள் எந்த முன்பணமும் கட்ட போகிறதில்ல, ஒரு பொருளும் எந்த தேவையில்லாத பொருளையும் வாங்க போகிறதில்ல. எல்லாமே உங்க வந்து நம்ம அத்தியாவசிய செலவுகள் தான். நம்ம குடும்பத்துக்காகவும் நமக்காகவும் பண்ணுற செலவுகள், காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்க செலவு. எதுவுமே இப்போ நாங்கள் வந்து புதுசாக ஒரு செலவு வந்து உங்களுக்கு உருவாக்கி செலவு வந்து நாங்கள் வந்து அதிகப்படுத்தலை. இப்போ இது வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க செலவையே கொஞ்சம் மாற்றி எங்ககிட்ட பண்ணும்போது அதுலேருந்து ஒரு லாபத்தை வந்து உருவாக்கி அதை வச்சே வந்து எதனா ஒன்று பண்ணணுன்றது தான் எங்களோட நோக்கம். வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் ஏமாத்துற மாதிரியான எந்த விஷயமே இதில் வந்து கிடையாது. நீங்கள் நஷ்டமாகறதுக்கு எந்த ஒரு சான்ஸுமே கிடையாது. வெளியில் நீங்கள் ஹேர் கட் பண்ணும்போது என்ன ரேட் ஆகுதோ அதே சர்வீஸ் சார்ஜ் தான் நாங்களும் வாங்க போகிறோம். ஆனால் எங்கள்கிட்ட பண்ணும்போது வந்து அதில் வந்து ஒரு லாபம் வந்து கிடைக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்டுகளுக்கு போய் சேரும்போது இது இந்த இந்த பிளான் மூலமாக நம்ம வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். நம்மளோட செலவுகள் எல்லாமே நம்ம வந்து நமக்கு பிரயோஜனப்படுற மாதிரி வந்து மாற்ற முடியும். நாங்கள் அதற்கான முயற்சி எடுக்கிறோம். நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
அதே மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் வந்து பண்ண மாட்டேங்கிறீங்க. நியூவாக பார்க்குறவங்களும் கொஞ்சம் உள்ளே போயிட்டு வீடியோஸ்லாம் வந்து கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல் சொல்லியிருக்கோன்றது உங்களுக்குமே புரியும். அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. மறக்காமல் கொஞ்சம் வீடியோஸை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. வேறு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, thank you.